என்ன சொக்க வச்சவளே அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே அப்படியே வளைச்சு போட்டவளே.
வீணா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே
நாங்களா
அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே அப்படியே மலைச்சு நிற்பவரே.
எப்பவும் பொய் மட்டும் பேசாதீங்க, உண்மையை பேசுங்க.
யார் நாங்க? நீங்க உண்மையாவே பேசுறீங்க.
நாங்க மலைச்சு நிக்கிற கூட்டமா?
ஆமா,
நாங்க எப்பவும் மலைச்சு நிக்கிற கூட்டம் இல்லமா, முளைச்சு நிக்கிற கூட்டம்.
முளைச்சு நிக்கிறாங்க.
அதை தெரிஞ்சுக்கங்க. யாரு நிகழ்ச்சி வச்சிருக்காங்க தெரியுமா?
யாரு?
இளைஞர்கள், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஊர் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து நிகழ்ச்சி வச்சிருக்காங்க. அதனால உண்மையை மட்டும் பேசுங்க, பொய் பேசாதீங்க.
சரி சரி, பாப்பா யார் உண்மையை பேசுறாங்க?
சோழ கொல்லைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வீணா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, வீணா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர் அப்படியே வளைச்சு நிற்பவரே.
முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முழங்குனியே, சத்தம் ஒண்ணு கேட்கும் ஒண்ணு சினுங்குனியே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முழங்குனியே, சத்தம் ஒண்ணு கேட்கும் ஒண்ணு சினுங்குனியே. சுத்தி சுத்தி வந்து எங்களை சொதப்புனியே, இப்படி சுத்தி சுத்தி வந்து எங்களை சொதப்புனியே.
நான் சுத்துறேன் உங்களை?
ஒரு லட்சம் நிக்கிறது இல்ல, அப்படியே சுத்தி சுத்தி இந்த பயல்களை பூரா படுத்துற பாடு இருக்கே.
ஐயே, இப்ப யார் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது? நாங்க தான் உட்காந்துருக்கோம்.
இந்த ஆதரவு தான் இருக்கணும். இப்படி சுத்தி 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 வந்து எங்களை சொதப்புனியே, இப்ப புத்தி கட்டி எந்த முன்னே பாடுறியே, இப்ப புத்தி கட்டி எந்த முன்னே நிக்கிறியே.
அம்புட்டும் போய்
சோழ கொள்ளைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கணியே. வெண்டைக்கா வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்ட காவத்தல போல ஆக்கணி. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு.
இருமா இருமா இருமா, கண்டான்ற இடத்துல எல்லாம் கண்ணடிச்சு என்ன உலகத்துல செய்யாத தப்பா பண்ணிவிட்டோம் சொல்லுங்க.
சொல்றத கேளுங்க. என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்கு நீ தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படி வளைச்சு நிற்பவரே.
இவ்வளவுதானே, இதுக்கு போய் ரொம்பத்தான் பேசாதடி பொம்பளை புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியும் உள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, என்னைய அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள,
தெரியாம போச்சு. அப்புறம் அருவாட்டை வெட்டி தான் பேசணும். அருவாட்டை வெட்டி தான் நம்ம பேசணும். அம்பாவை குத்தி பேசணும்.
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்பிள்ளை. உங்களை போல ஓத்திரியமான இருக்கக்கூடாது, ஒரு தாகத்தை தீர்த்து.
தென்னம்பிள்ளையா? ஆமா ஆமா, நாங்க ஓத்திரமா தான் இருக்கோம்.
நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்பிள்ளை, சோழ கொல்லைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவள், அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசிரை எடுப்பான் என நினைக்கவில்லை.
யா
உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உசிரை எடுப்பான் என நினைக்கவில்லை. கல்லாங்கபடமில்லா பொம்பளை புள்ள, கல்லாங்கபடமில்லா. எல்லாத்துக்கும் மெண்டல்
இரா இரா, நீ கோவப்படாதடா, நான் கேக்குறேன்டா, நீ கோவப்படாத. இரா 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 இரா, நான் கேட்டுக்கிறேன்டா. என்ன சொன்னீங்க?
கள்ளங்கபடம் இல்லா பொம்பளை புள்ள.
அமைதியா அமைதியா கேளுங்க, நான் இப்ப ஒரு சரியான விஷயத்த சொல்றேன். என்ன சொன்னீங்க?
எத்தனை அடி சொல்றது?
கள்ளங்கவடம்ல பொம்பளை பிள்ளையா நீங்க?
ஆமா.
இவங்க கள்ளங்கடம்ல பொம்பளை பிள்ளையா?
அப்புறம்
நல்லா கேட்டுங்க பங்காளி. எத்தனை பயல்களை நம்மளை போல பங்காளிகள் எல்லாம் ரோட்ல நேரம் பைத்தியமா அலைய விட்டுட்டு வந்து இந்த மேடையில நின்னு பாடிக்கிட்டு இருக்காங்களா இவங்க. வேகமா வந்து நாங்க கள்ளங்கடம்ல பொம்பளை பிள்ளையா நீங்க சொன்னா அதை நாங்க நம்பணுமோ?
நம்பிதான் ஆகணும்.
சத்தியமா சொல்றேன், உண்மையை சொல்றேன், நான் உண்மையை சொல்றேன், இன்னைக்கு தான் உண்மையை சொல்றேன்.
சரி சரி சாமி, உண்மையை சொல்லுங்க.
உங்களை போல உள்ள பெண்கள்னால எங்க பங்காளி எல்லாம் பாதி அழிஞ்சு குட்டியதா போய் கிடக்குறாங்க.
பாதி மீதி இருக்காங்க.
உங்க பெண்கள் சமுதாயத்தினாலேயே எங்க ஆண்கள் சமுதாயம் எல்லாம் பாதி அழிஞ்சு குட்டியச்சரா கிடக்கு. டாஸ்மாக்கே கெதின்னு கிடக்குறமையா. எல்லாம் உங்களாலதான், எல்லாம் உங்களாலதான்.
எங்களால.
சின்ன உதாரணம் சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க ஒரு ஊருக்கு போறீங்கன்னு வைங்க, உங்க பாதுகாப்புக்கு உங்க தாய் தகப்பனா வர்றாங்க? இருக்காது. என்ன உங்க பாதுகாப்புக்கு உங்க தாய் தகப்பனா வர்றாங்க?
அப்புறம் யாரு?
இருக்காது. எங்களை போல ஒரு 4 காவலி பயில தான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு வருவோம்.
களவாணி பேலுவ.
காவலாளியா வருவோமா? காவலாளியா வருவோம்.
உங்களால கத்தி குத்துவோட வாங்கணும் தெரியுமாமா? இங்க வரமா, உங்களால கத்தி குத்துவோட வாங்கணும். ஆனா நீங்க ஒருத்தன் குடிச்சே செத்து போயிட்டேன், அவன் தான் தேவதாசு.
ம். தேவதாசு.
இன்னொருத்தன் பெண்ணுக்காக தாஜ்மஹாலை கட்டி வச்சான். நீங்க எங்களுக்காக எங்களுக்குள்ளாச்சும் ஒரு யாபகார்த்தமா ஒரு செங்காங்கலை வச்சோம்னு சொல்லுங்க பாப்போம்.
நீங்க ஏமாத்திரியே கட்டிக்கிட்டு வச்சிருக்கீங்க, நாங்க ஏமாத்த கிடையாது.
அதனால கள்ளங்க உடம்புல பொம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நடக்கிறது வேற மாதிரி ஆகி போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
சொல்றத கேளுங்க.
ஒருத்தர் நாங்க கத்தி குத்து எப்படி வாங்கினோம் தெரியுமா? நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேளை தேடும் செய்த லீலை, தேடி வந்த வேளை தேடும் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, ஒரு நெறியும் உடைந்ததடி. உயிரே உயிரே. இதே கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் அம்மா. வலையில் மாட்டிக்கொண்ட மீட்க ஓடி வந்து வலையில் சிக்கிக் கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில்லை, இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே சிதைப்பது ஏனம்மா? ஊருக்கு படையுண்டு உயிர்களை பிரித்திட பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவர் என்று சொல்லம்மா. உயிரே உயிரே.
வீணை எரிகிறது, விரலும் தேய்கிறது, நாதம் மீட்டுகின்றேன் வாராயோ. கடலும் கொதிக்கிறது, புயலும் அழுகிறது, கண்ணை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பின் உன்னை இழப்பதில்லை, தீபம் போல நெஞ்சம் மறைகிறது. உன்னை இழந்த பின் என்னை இழப்பதில்லை, காதல் நெஞ்சங்கள் அது பிரிக்கிறது. வளர்வது ஒரு முறை உனக்கு என்ன வாழ்வன்மை, வாழ்வது உனக்கு என்ன ஒரு முறை சாவது பெருமை என்று. உயிரே உயிரே.
100 பொண்ணை ஏமாத்திட்டாராம்.
இப்படிலாம் தெரியுமா, இப்படிலாம் உங்களால கத்தி குத்து கூட வாங்கணும்.
அதுக்குதான் அந்த பாட்டு.
நீங்க வந்து உங்களால பாதிக்கப்பட்டது நாங்க தான். அதனால கள்ளங்க விட பொம்பளை பிள்ளைங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வேற மாதிரி என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றத கேளுங்க. நானும் கல்லா கபடம் இல்ல பொம்பளை புள்ள,
மறுபடியும் பாத்தியாடா,
ஏன் உள்ள உன்னை ஒரு பொழுதும் மறந்ததில்லை.
உனக்கு எப்பவுமே அவசர புத்தி தான்டா. ஒரு பொம்பளை பிள்ளை என்ன சொல்ல வருதுன்னு கேட்டியாடா? என்னையும் அந்த பிள்ளையோட சண்டை போட வச்சு. என் உள்ளம் ஒரு போதும் உங்களை மறப்பதில்லைன்னு சொல்லி போயிருச்சு. இந்த பிள்ளையோட எப்படி சண்டைக்கு போறது? அருமையான ஊரு நம்ம ஊரு. இந்த ஊர்ல வந்து சண்டை அடிச்சுட்டு போனோம்னா இருக்கிறது ஒரு பயலும் திருக்கி வந்து சண்டை அடிச்சுட்டு போனாங்க, சேர்ந்து போயிரும், சேர்ந்து போயிடுறதுதான் நல்லது. தை மாசம் போகட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தை மாசம் தை மாசம் தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தங்கத்தால தாலி வாங்கி கட்டுறேண்டி, காரைக்குடி பட்டு சேலை எடுக்கிறேண்டி, உனக்கு காரைக்குடி பட்டு சேலை எடுக்கிறேண்டி, நம்ம கல்யாணத்துக்கு பங்காளிகளை அழைக்கிறண்டி. சோழ கொல்லைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
சொன்னது போல் செய்ய வேண்டும் அன்பு ராஜா, சுகமாக வாழ வேணும் ஆசை ரோசா. சொன்னது போல் சொன்னது போல் சொன்னது போல் செய்ய வேண்டும் அன்பு ராஜா, சுகமாக வாழ வேணும் ஆசை ரோசா. காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க, காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க. உங்க காலு பட்டோயில எனக்கு கோயிலு தாங்க, உங்க காலு பட்டோயில எனக்கு கோயில்.
தந்தானா என்ன இப்படி பின்னாடி பிள்ளையே.